அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயமேனுகோபால். One Minute Rule என்ற வரிசையில் நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய தலைப்பு புதனோடு சுக்கிரன். எந்த ஒரு ஜாதகத்திலுமே மேக்சிமம் புதனும் சுக்கிரனும் ஒரே ராசியில் வரும், அதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அப்போ எல்லாருக்குமே வந்து இந்த புதன் சுக்கிரன் சேர்க்கை இருக்குது, அது நன்மையான பலன்களை தருமா அப்படின்னு கேட்டால் அப்படி கிடையாது. பொதுவாக வந்து ஒரு ஜாதகத்தில் புதனும் சுக்கிரனுடைய பலம் என்னன்னு பார்க்கணும். இருவரும் நல்ல நிலைமையில் இருக்கிறார்களா அல்லது பாதிக்கப்பட்டு இருக்கிறார்களா, நட்பு வீட்டில் இருக்கிறாங்களா, பகை வீட்டில் இருக்காங்களான்னு நம்ம பார்க்கணும். ஏன்னா புதனும் சுக்கிரனும் ஒரே அணியை சேர்ந்தவர்கள். இருந்தாலுமே யாருக்கெல்லாம் புதன் சுக்கிரன் சேர்ந்திருக்கிறதோ பாதிக்கப்படாமல் இருந்தால் நிச்சயமாக அவங்க கையில் காசு பணம் புழங்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. இது ஒவ்வொரு தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து மாறுபாடு இருக்குது. புதன் சுக்கிரன் வலிமையை பொறுத்து இவர்கள் கையில் பணப்புழக்கம் என்பது சரளமாக இருந்து கொண்டே இருக்கும் என்பது முழுக்க முழுக்க பொதுவான தகவல்கள். நன்றி, வணக்கம்.